இந்திய நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேற்றைக்கு நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர் என்று பேசுவது, உச்சரிப்பது இப்போது பேஷனாகிவிட்டது என்றும், அதற்கு பதிலாக கடவுளை சொல்லியிருந்தால் 7 ஜென்மத்திற்கு சுகபாகம் கிடைத்திருக்கும் என்று அந்த அரைவேக்காடு அமித்ஷா கூறியிருக்கிறார். RSSஇன் கைகூலி, சனாதனத்தின் வேறாக இருக்கக்கூடிய அமித்ஷா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்த சட்டத்திலே அமைச்சரவையில் இருந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கரை காங்கிரஸ் கட்சியும் அதன் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய கட்சிகளையும் அவமதிப்பதாக நினைத்து கொண்டு, இழிவுபடுத்ததாக நினைத்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதிப்பு செய்திருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் உலகம் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர், ஒரு மாபெரும் புரட்சியாளர். புரட்சியாளர் அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டம்தான் இன்றைக்கு இந்தியாவை இயக்கிக் கொண்டிருக்கிறது, இந்திய அரசை இயக்கிக் கொண்டு.